ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் வந்து வெற்றி கொடுக்கும் மந்திர வார்த்தை என்ன அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். வருடங்கள் கடந்து செல்ல செல்ல நம்மளுடைய வாழ்க்கை சூழலும் வந்து மாறிக்கொண்டே தான் இருக்கிறது இல்லையா? விஞ்ஞான வளர்ச்சியும் மற்ற பல வளர்ச்சிகளும் வந்து நமக்கு நன்மையை செய்தாலும் இந்த கலியுகத்தில் வந்து எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் மனிதர்களுக்கு அதிகமாக தான் இருக்கிறதா. அந்த வகையில தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடமும் நம்மளுடைய தலையில வந்து அந்த ஆண்டவன் என்ன விதியை எழுதி வைத்திருக்கிறார் என்பது யாருக்குமே தெரியாது. கடவுள்களின் ஆசீர்வாதத்தால் வந்து வரப்போகும் இந்த புது வருடத்துல அனைவருக்கும் நல்லது மட்டும் நடக்கணும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்வோம். நல்லதே நடந்தாலும் இறைவனை வந்து ஒருபோதும் மறக்கக்கூடாது இல்லையா? இறைவனின் பாதத்தை வந்து இறுக்கமாக பற்றி கொள்ளும் போதுதான், அந்த இறைவனின் நாமத்தை வந்து நாம திரும்ப திரும்ப சொல்லும் போதுதான் விதியின் பயனால் வந்து ஏதாவது ஒரு கெடுதல் நடப்பது போல இருந்தாலும் நம்மளுடைய தலைவிதி நிச்சயம் நல்லபடியாக எழுதப்படும். அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பார்த்தீங்கன்னா கிரக சாஸ்திரத்தின் அடிப்படையில தான் நாம தினமும் எந்த இறைவனை வழிபாடு செய்ய வேண்டும், பிரபல ஜோதிடர் ஒருவரால் வந்து சொல்லப்பட்ட ஒரு எளிமையான சிறப்பான வழிபாடு முறையை பற்றி நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். இந்த வருடம் முழுவதும் உங்களுடைய வாழ்க்கையில வந்து கஷ்டமே வரக்கூடாது என்று சொன்னால் நீங்கள் வந்து விநாயகரை வந்து வழிபாடு செய்யலாம். பிரச்சனைகள் என்றாலே அது வந்து ராகு கேதுவின் கைப்பிடியில தான் இருக்கிறதா. இந்த கலை உலகம் ராகு கேதுவின் வந்து ஆதிக்கத்தால் தான் நடந்து கொண்டிருக்கிறதா. அப்படி இருக்கும்போது நாம அந்த கிரகங்கள்ல இருந்து தப்பிக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த கிரகங்கள் வந்து நமக்கு நன்மை செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னால் தினசரி விநாயகரை வந்து வழிபாடு செய்யுங்கள். ஓம் தருண கணபதியே நமக்கு என்று சொல்லி விநாயகரை வந்து வழிபாடு செய்ய துவங்குங்கள். அடுத்த வருடம் முழுவதும் தினமும் வந்து காலையில எழுந்து விநாயகரை மனதில் நினைச்சிட்டு இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். மறுபடியும் இரவு தூங்கும் பொழுது வந்து ஓம் தருண கணபதியே நமக்கு என்று சொல்லிட்டு தூங்குங்கள்.
இதில்
இதில் வந்து என்ன கஷ்டம் இருக்கிறது இல்லையா? உங்கள் வாழ்வில் வந்து வரும் துன்பங்கள் எல்லாம் விலகிவிடும். முடிந்தவரை விநாயகரை வழிபாடு செய்யும் வழக்கத்தை வைத்து கொள்ளுங்கள். இந்த வருடம் முழுவதும் நீங்கள் விநாயகரை வந்து வழிபாடு செய்து வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில வந்து துன்பம் பெரிய அளவில் வந்து உங்களை வந்து வாட்டி வதைக்காத. அதன் பிறகு வந்து நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு வந்து சிவ வழிபாடு. கைபேசியை எடுத்து காதில் வைத்து ஹலோ சொல்லாதீங்க, சிவ சிவ சொல்லுங்கள். அதாவது சிவ சிதம்பரம் என்று சொல்லுங்கள். இரண்டு கைகளையும் வந்து கூப்பிட்டு அடுத்தவர்களை பார்த்து வணக்கம் சொல்லும் போது சிவ சிதம்பரம் சொல்லுங்கள், சிவ சிவ சொல்லுங்கள். உங்கள் எதிரே வந்து நிற்பவர்களும் அதே வார்த்தையை வந்து திரும்பவும் சொல்லுவாங்களா? இப்படி நீங்கள் இந்த சிவ மந்திரத்தை சொல்லும் போதும் சிவ சிதம்பரம் என்ற வார்த்தையை வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து அபரிவிதமான நன்மைகள் வந்து நடக்குமாம். ஒரு மந்திரத்தை வந்து நாம் உச்சரிக்கும் போது நமக்கு வந்து பத்து மடங்கு பலன் கிடைக்கிறது என்று வைத்துக் கொள்வோமே. அந்த மந்திரத்தை வந்து அடுத்தவர்களது வாயால் வந்து உச்சரிக்க வைத்து அந்த மந்திரத்தை நாம கேட்கும் போது நூறு மடங்கு பலன் தரும் என்று சொல்வார்கள். இந்த டிசம்பர் மாதம் முடிந்து ஜனவரி மாதம் துவங்கும் போதும் இந்த தருணத்துல மேலே சொன்ன இந்த வழிபாட்டு முறைகளையும் மந்திர ஜெபத்தையும் நீங்கள் வந்து பின்பற்ற துவங்கினீங்கன்னா இந்த மார்கழியில இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் துவங்கும் போதுதான் உங்கள் வாழ்க்கையில வந்து அபரிவிதமான நன்மைகள் நடக்கும். எவ்வளவு பெரிய துன்பமாக இருந்தாலும் இந்த பூலோகத்துல பரவி வந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்வு வந்து தனி சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில வந்து கிரகங்கள் மூலம் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. இறைவனை நம்பியவர்கள் என்றும் வந்து கைவிட கைவிடப்பட்டதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நல்லது நினைப்பவர்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.